அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா சய்யதி யா ரசூலல்லாஹ் ஹுது பியதி கல்லத் ஹீலதி அதிரிக்கினி யா ஷஃபியால் முதுனிபீன். சங்கைக்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, இன்றைய தராவினுடைய தொழுகையிலே அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா உலக மகா பணக்காரனான காரூனை பற்றி நமக்கு சொல்லி காட்டினான். நாமெல்லாம் உலகத்திலே பெரிய பணக்காரர்கள் என்று ஒரு லிஸ்ட்டை இந்தியாவிலே பத்திரிகையிலே போட்டிருந்தார். இந்தியாவிலே 10 பேர் கொண்ட பணக்கார ஒரு குழு, அதிலே முகேஷ் அம்பானி, லட்சுமி மிட்டல் என்று ஒரு லிஸ்ட்டே போட்டிருந்தாங்க. இவங்க தான் இந்தியாவிலே பெரிய பணக்காரங்க. உலக அளவுக்கு பணக்காரங்களே சில பேர்கள் அமெரிக்காவுடைய பேரை போட்டிருந்தாங்க. இப்படி உலகத்திலேயே பெரிய பணக்காரங்கிற கணக்கு இன்னைக்கு உலகத்திலே மீடியாவில் இருக்கிறது. ஆனால் அல்லாஹ் சொல்கிறான், இதெல்லாம் ஒரு கணக்கு, சரியான கணக்கல்ல. குர்ஆனுடைய பார்வையில் உலகத்திலேயே பெரிய பணக்கார ஒருத்தர் இருந்தான். இன்ன காரூன், அல்லாஹ் சொல்றான், இன்ன காரூன் கானமின் கௌமி மூசா. காரூங்கிறவன் அடுத்தவன் அல்ல, காஃபிர் அல்ல, மூசா அலைஹிஸ்ஸலாத்தை கொண்டு ஈமான் கொண்ட ஒரு முஸ்லீம் தான். வாத்தை நாகு மினல் குனூசி, அவனுக்கு நாம் நிறைய பொக்கிஷங்களை கொடுத்தோங்கிறான் அல்லாஹ். எந்த அளவுக்கு பொக்கிஷம் சொன்னால், இன்னைக்கு நம்முடைய பணங்களில் பேங்க்ல இருக்கும். சில பேருக்கு சுவிட்சர்லாந்து பேங்க்ல வந்து நிறைய கணக்கில்லாத ஒரு பெரிய லிஸ்டே போட்டிருக்கிறதா ஒரு பேப்பரில் போட்டிருந்தாங்க. அங்கே எங்கே போட்டிருந்தாலும் ஒரு அளவு தான் இருக்கு. ஆனால் அவனுடைய பணத்தினுடைய அளவு அல்லாஹ் சொல்கிறான், லத்தனூ பில் உஸ்பத்தி உலுல் கூவத்தி, அவனுடைய கஜானாவினுடைய கருவூலத்தினுடைய சாவியை கூட 70 ஒட்டகங்கள் தூக்கி வர வேண்டுங்கிறான். அப்ப 70 ஒட்டகத்தை சுமக்கணும்னு சொன்னா அந்த சாவிக்கு வைக்கப்பட்ட அந்த பணங்கள் எவ்வளவு பெருசா இருக்கும் பாருங்க. அந்த எவ்வளவு பெரிய பூட்டா இருக்கும், அந்த பூட்டு போடப்பட்ட ரூம் எவ்வளவு பெரிய ரூம்பா இருக்குங்கிறத நம்ம விளக்கி கொள்ளணுங்கிறதுக்கு தான் அல்லாஹ் அப்படி சொல்றான். சரி, இவ்வளவு பணம் அவனுக்கு எப்படி கிடைச்சுன்னு சொன்னா, அதாவது இல்முல் கீமியான ஒரு கலை இருக்கு, கிதாபில் எழுதுவாங்க, கல்லை தங்கமாக்கிடலாம், அப்படி ஒரு கலை இருக்கு, இல்முல் கீமியாம்பாங்க. அதுக்கு புதுசா நீங்க கேட்குறீங்க, கிதாபுலேயே இருக்குது, தங்கமா ஆக்கும் கலை. ஆனா ஒண்ணு கிதாபுலே எழுதுவாங்க, இந்த கீமியா கலையில எவனாவது பணத்தை பார்க்க நினைச்சா அவன் தரித்திரியம் அவங்க வந்துடும் சொல்லுவாங்க. கஷ்டப்பட்டு சம்பாதிக்கணும், அப்பதான் பறக்கத்து இருக்கும். குறுக்கு வழியில கல்லை தங்கமாக்குற அவுளியாக்களுக்கெல்லாம் அந்த வித்தை தெரியும், ஆனா அதை பயன்படுத்த மாட்டாங்க. ஒரு செங்கலத்தீ கையில் கொடுத்தா தங்கமா மாறிடும். அந்த கலையை மூசா அலைஹிஸ்ஸலாத்தையும் அவன் படிச்சுக்கிட்டான். இல்முல் கீமியாங்கிறது ஒரு கலை, ஒரு கல்லை தங்கமாக்குறது. அது எப்படின்னு நமக்கு தெரியாது, ஆனால் அதுக்கு பேர் என்னது, இல்முல் கீமியான்னு பேர். அது அந்த பணத்துக்கு அல்லாஹ் அவ்வளவு கஜானாவை கொடுத்து கூட Zakat கேட்க ஆரம்பிச்ச உடனே மூசா அலைஹிஸ்ஸலாத்தை எதிர்க்க ஆரம்பிச்சிட்டான். அது வரைக்கும் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை ஈமான் கொண்டவன் மூசா அலைஹிஸ்ஸலாம் Zakat கேட்டாங்கங்க. அவன் Zakat கொடுக்கணும்னா ஒரு பெருந்தொகை, அவனுடைய கணக்குக்கு கோடான கோடி பணங்கள் கொடுக்க வேண்டி வருது. மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய Zakat கொடுக்காம இருக்கிறதுக்கு ஒரு வழி பண்ணணும்னு நினைச்சான். மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஒரு கூட்டத்தை ஏற்பாடு பண்ணான். அந்த கூட்டத்துக்கு ஒரு தலைப்பை கொடுத்தான், இஸ்லாமிய சட்டங்கள், இந்த தலைப்பில் நீங்கள் பயான் பண்ணணும்னா. மூசா அலைஹிஸ்ஸலாம் பயான் பண்ணிட்டு இருந்தாங்க. பயான் பண்ணிட்டு இருக்கும்போது கர்ப்பமான ஒரு பிள்ளையை கூட்டு வந்தான். மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, விபச்சாரம் பண்ணா அவனை கொல்லணும், கல்யாணம் முடிச்சவனா இருந்தால் கல்லால் அடிச்சு கொல்லணும், வாலிபனா இருந்தால் சாட்டையால் அடிக்கணும்னு சட்டம் போட்டாங்க. அப்போ உடனே மூசா அலைஹிஸ்ஸலாத்தை குறுக்கிட்டு கேட்டான், நீங்களா இருந்தாலுமா நானும் அப்படித்தான். உடனே அந்த பொம்பளையை கையை காட்டி, இந்த பொம்பளை ஏதோ சொல்லுதே, ஒரு குழந்தை உண்டான ஒரு பொம்பளையை கொண்டு வந்து உடனே அந்த பொம்மா மூசா அலைஹிஸ்ஸலாத்தை இந்த குழந்தை வயிற்றுல உள்ள குழந்தைக்கு காரணம் மூசா அலைஹிஸ்ஸலாம் தான் கையை காட்டிச்சு. எங்கே வச்சு? ஒரு மேடையில் மூசா அலைஹிஸ்ஸலாம் பயான் பண்ணிட்டு இருக்காங்க. எப்படி இருக்கும்? ஒரு ஊருக்கு முன்னால், ஒரு பயானுக்கு முன்னால் ஒரு பொம்பளையை கொண்டு வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து நபிமார்களே ஜலாலியத்துல்லா, ரொம்ப கோபமான ஆள். உடனே என்ன சொன்னாங்க தெரியுமா? யா அல்லாஹ், அவனுக்கு நோக்கம் என்னன்னா Zakat கேட்குற ஆளை செல்வாக்கு இல்லாமல் ஆக்கணும், சொல்லுக்கு செயல் இல்லாமல் ஆகணும். மான மரியாதை போயிடுச்சுன்னா நம்ம சொல்லுக்கு மரியாதை இருக்காது. இப்போ நான் இவரை கேவலப்படுத்திட்டா இவர் சொல்லி யாரும் கேட்க மாட்டாங்க, இப்படிப்பட்ட ஆளா இவர் அப்படின்னு நினைச்சிருவாங்கல்ல. அதுக்காக எவ்வளோ மோசமாக இருப்பாருங்க. அந்த அம்மாவுக்கு ஒரு தங்க தட்டை கையில் கொடுத்தான். அவனுக்கு பெரிய விஷயமா, கோடான கோடி கொள்ளவனுக்கு தங்க தொட்டு பெரிய விஷயமா தப்சீர் எழுதுவாங்க. ஒரு தங்க தட்டை அந்த பொம்பளை கொடுத்து விபச்சாரியை கொடுத்து இவர் தான் காரணம்னு சொல்லுன்ன உடனே அந்த அம்மா சொல்லிட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு முறைச்சி பார்த்தாங்க, உன்னுடைய உண்மையாக சொல், நானா உன்னுடைய கற்புக்கு களங்கத்தை உண்டாக்குனேன் அப்படின்னு சொன்ன உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் பார்த்த உடனே அது பயந்துருச்சு. அந்த ஜலாலியத்தான அந்த கம்பீரமான பார்வையில் அந்த அம்மா பயந்து, இவர் இல்லை இப்படித்தான் சொல்ல சொல்லிட்டான் இவன் அப்படின்னு சொல்லி என்ன செய்து காரூனை கையை காட்டும். மூசா அலைஹிஸ்ஸலாம் கோவம் வந்துட்டு, யா அல்லாஹ் இந்த பூமி அவனை பிடின்னு சொல்லிட்டாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாட்ட முறையிட்டாங்க. அல்லாஹ் சொன்னா நீங்க என்ன இஷ்டப்படி பண்ணுங்கன்ட்டாங்க. அல்லாஹ் பூமியை பார்த்து சொன்னாங்க, அந்த பூமியை புடின்னாங்க. அல்லாஹ் அவன் குடும்பத்தையும் அவனுடைய சொத்தையும் பூமியை அல்லாஹ் என்ன செய்து ஃபஹஸஃப்னா பியோ, அல்லாஹ் சொல்றான் ஃபஹஸஃப்னா பியோ பிதாரிஹில் அர்த், அவனையும் அவன் பங்களாவையும் நாம் இழுத்தோங்கிறான் அல்லாஹ் குர்ஆன். இன்னைக்கு ஓதன வசனத்துல அல்லாஹ் சொல்றான், அவன் மட்டும் இருக்கல, அவன் கோட்டையை கட்டியிருந்தான அந்த கோட்டையும் சேர்ந்தே உள்ள போயிடுச்சுங்கிறான் அல்லாஹ். கண்ணியத்திற்குரியவர்களே, Zakat கொடுக்காதவனுடைய நிலையெல்லாம் இதான். இந்த விஷயத்தை அல்லாஹ் எதுக்கு சொல்றான் தெரியுமா? பிரச்சனையே ஜக்காத்துல தான் ஆரம்பிச்சது. மூசா அலைஹிஸ்ஸலாத்தை Zakat கொடுக்க சொன்னதுனால தான் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை கேவலப்படுத்தினான். அல்லாஹ் என்ன செய்தான், ஒரு நபியாடா கேவலப்படுத்தினேன், ஒரு சொத்து இல்லை நீயே இல்லாம போயிருவேன்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அவன் 7 பூமி 7 வானம் இருக்கிற மாதிரி கீழே 7 பூமி இருக்கு. அதனால தான் பாருங்க அல்லாஹ் தஆலா எல்லா இடத்துலையும் 7 வானம் சொல்ற இடத்துல எல்லாம் 7 பூமிங்கிற வாசகத்தையும் சொல்லுவான். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, கியாமத்து நாள் வரைக்கும் காரூன் போய்கிட்டே இருக்கிறான்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹ்.
அது சொன்ன நோக்கம் என்ன? ஜக்காத்துங்கிறது இன்னைக்கு நிறைய பேர் பாருங்க, பைபாஸ் பண்ணவங்கெல்லாம் பெரிய பணக்காரங்க தான் பண்ணிருக்கிறாங்க. ஏழைகளுக்கு நிறைய பேருக்கு பைபாஸ் எல்லாம் பிளாக் அடப்பெல்லாம் வர்றதே கிடையாது. ஏன் தெரியுமா? இதுக்கு பணக்கார வியாதினே சொல்றாங்க நிறைய பேர். அதுக்கு பேர் என்னமா? பணக்கார வியாதி. ஜக்காத்து கொடுக்காதவங்களுக்கு தான் லட்சக்கணக்கான ரூபாய்க்கு ஆபரேஷன் பண்ண வேண்டி வருது. அதை மண்டையில அவங்க சிந்திக்க மாட்டேங்காங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு மனிதனுக்கு கடலிலோ திடலிலோ கப்பலிலோ அல்லது நிலத்திலோ பொருளாதார சேதம் ஏற்படுதுன்னா அவன் அல்லாஹ்வுடைய கணக்கை ஜக்காத்தை கொடுக்கலைங்கிறத தவிர காரணம் எதுவும் கிடையாதுன்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹ். திடீர்னு அவனுடைய ஃபேக்டரி ஃபயர் ஆகுது, தீ பிடிக்குது, அல்லது அவன் போன கப்பலில் அவனுடைய கார்கோ வெனிச்சு கப்பலில் மூழ்குதுன்னு வைங்களேன், அவன் ஜக்காத்து கொடுக்கல தவிர காரணம் கிடையாதுன்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹ். அவன் பாருங்க, 3 லட்சம் ரூபா செலவு அல்ல 300 ரூபா ஆஸ்பத்திரி செலவு ஆக்கிடுவான். ஜக்காத்தை கொடுத்தா 300 ரூபாய் வர வேண்டிய வியாதியை 3 லட்சமா ஆக்கி போடுவான் அவன் கொடுக்கலன்னா. அப்படிதான் இதுல இருந்து விளங்குது. கண்ணியத்திற்குரியவர்களே, சஹாபாக்கள்லாம் இதுல ரொம்ப அட்வான்ஸ்டேஜா இருந்தாங்க. சஹாபாக்களுடைய காலத்துல எல்லாம் ஜக்காத்து பாருங்க, நம்ம வருஷ கணக்கு நிறைய பாக்கி போட்டிருக்கான். உண்மையா கணக்குப்படி பார்த்தா நிறைய பேர்களுக்கு வருஷ கணக்கு பாக்கி இருக்கு. தொழுகை நிறைய கலா இருக்கிற மாதிரி நிறைய பேருக்கு வருஷ கணக்கு ஜக்காத்து கலா இருக்குது. நமக்கு நிறைய கவர்மெண்ட்டுக்கு அந்த வரியை வந்து இங்க அந்த கணக்கு ஆய்வு பண்றாங்களே நிறைய பேர். அங்க அதிகாரி வந்துட்டு அவனை கூப்பிட்டு ஒரு பார்ட்டியை கொடுத்து அவனை ஒரு மாதிரி அனுப்பி விட்டு அப்படியே அந்த கணக்கை அந்த கவர்மெண்ட்டுக்கு கணக்குற மாதிரி அல்லாவுடைய அந்த அல்லாவுடைய கவர்மெண்ட் கணக்கை மாற்ற முடியுமா? அல்லாஹ்வுடைய அந்த கணக்கை என்ன செய்யறாங்க, அப்படியே தள்ளி போடுறாங்க. சஹாபாக்கள்கிட்ட எப்படி இருந்துச்சுன்னு சொன்னா 2 வருஷத்துக்கு முந்தி முன்னாலே கொடுப்பாங்க சஹாபாக்கள். சஹாபாக்கள் என்ன செய்வாங்க, ஒரு தடவை உமர் அலி அல்லானுவை ஜக்காத்தை வசூல் பண்ண ரசூலை அனுப்பி வச்சிருந்தாங்க. யார்கிட்ட போய் கேட்டாங்க? ரசூல்லாவுடைய சின்ன வாப்பா அப்பாஸ் அலி அல்லாண்ட போய் ஜக்காத்து கேட்டாங்க. அவங்க வாயில வந்தபடி அவங்கள பேசி போட்டாங்க, ரொம்ப பேசி போட்டாங்க. உமர் அலி அல்லானும் ரொம்ப கோபமான அல்ல. உடனே சொன்னாங்க, பாருங்க, நீங்க பேசுற மாதிரி எனக்கும் பேச முடியும், நீங்க ரசூல்லாவுடைய சின்ன வாப்பா என்ற ஒரு காரணத்துக்காக வேண்டி நான் திரும்ப உங்களை திரும்பி காரணமான கசப்பான வார்த்தையால் நான் பேசிடுவேன், அதனால நீங்க ரொம்ப பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஒண்ணுமில்லை ஜக்காத்து கேட்டதுக்கு உடனே ரசூல்லாட்ட வந்து சொன்னாங்க, உங்க சின்ன வாப்பாட்ட ஜக்காத்து போய் கேட்டேன், ஆனா என்னை பேசி போட்டாங்க, உங்க வாப்பாங்கிறதுனால நான் விட்டு வந்தேன். ரசூல்லா சொன்னாங்க, அவர் ஜக்காத்து 2 வருஷத்துக்கு முந்தைய தந்துட்டாங்களே, தந்தாட்ட போய் கேட்டால் கோவம் வரதானே செய்யும், ஒரு வருஷத்துக்குல 2 வருஷத்துக்கு சேர்த்து வந்துட்டாங்க, ஒரு வருஷத்துக்குள்ள ரெண்டாவது வருஷத்துக்கு சேர்த்து பாருங்க, சஹாபாக்கள் எல்லாம் அடுத்த வருஷம் ஹயாத்தா இருக்குமோ இல்லை சேர்த்து கொடுத்துருவோம். இப்படிப்பட்ட மண்ணு பாருங்க, நம்ம வருஷ கணக்கு பாக்கி போடுறோம், ஆனா பின்னாலையும் அடுத்த வருஷம் அதுக்கடுத்த வருஷம் சேர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு நிலை சஹாபாக்கள்கிட்ட இருந்து. சக்காத்தை வந்து கணக்கு பார்த்து கொடுக்க கூடாதுங்க, கூட கொடுக்கணும். நமக்கு அல்லாஹ் கணக்கு பார்த்தா தர்றான், நமக்கு அல்லாஹ் கணக்கு பார்த்து தரலையே. ஒரு சின்ன சின்ன கடையில ஒரு சின்ன கடையை பெரிய கடையா அல்லாஹ் ஆக்கலையா? ஒரு பெரிய கடையை ஒரு பெரிய ஃபேக்டரியா அல்லாஹ் ஆக்கலையா? ஒரு பெரிய ஃபேக்டரியா இருக்கக்கூடிய 2-3 ஃபேக்டரியா அல்லாஹ் ஆக்கலையா? அப்ப அல்லாஹ் நமக்கு கணக்கு பார்த்து தர்றான். நமக்கு என்னைக்கு இந்த குறுகிய ஆயில என்னைக்கு பணக்காரன் ஆகிறது? கணக்கு இல்லாம அல்லாஹ் தரப்பே தான் நம்ம கொஞ்ச காலத்துல பெரிய பணக்காரன் ஆயிரும். 4 வருஷம் ஆச்சு பிசினஸ் ஆரம்பிச்சு, ஓஹோன்னு ஆயிரத்தி வரான் சில பேர் சொல்றாங்க. அப்ப அல்லாஹ் அவனுக்கு கணக்கு பார்த்து கொடுக்கல, இவன் கணக்கு பார்க்கறான், கூட்டி கழிக்க. என்ன கூட்டி கழிக்கிற?
ரசூல் சஹாபாக்கள்லாம் Zakat கொடுக்குறாங்க இருந்தா குத்து மதிப்பா நிறைய கொடுப்பாங்க. எப்படி உதாரணத்துக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய காலத்துல உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு Zakat தை வசூல் பண்ண அனுப்பி வச்சிருந்தாங்க. கால்நடைகள் மதீனா முழுவதும் விவசாயிகள் தானுங்க. சஹாபாக்கள் முழுவதும் மதீனாவில் விவசாயிகள், மக்காவில் இருந்தவங்களாம் வியாபாரிகள். எல்லாத்துக்கும் வயலு, ஆடு மாடு, ஒட்டகை தானே இருந்துச்சு. அப்போ கால்நடைகளுக்கு Zakat தை வசூல் பண்ணுவதற்காக வேண்டி மதீனாவில் ஹஸரத் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு வசூல் பண்ண அனுப்பியிருந்தாங்க. Zakat வசூல் பண்ணது. இவங்க போய் கணக்கு எடுத்தாங்க. கணக்கெடுத்தா அந்த ஒட்டகையில ஒரு வயசு குட்டி தான் அங்கே Zakat அவருடைய கணக்கில் எவ்வளோதான் வருது? ஒரு சின்ன குட்டி, ஒரு வயசு குட்டி தான் அவர் கணக்குப்படி வருது. ஓ சரி, நீங்கள் ஒரு வயசு குட்டி நீங்கள் என்ன செய்யணும்? அதுக்கு பேர் அரபியில் பிந்து மஹால் அப்படிமா. பிந்து மஹால்னா அந்த ஒட்டகத்துக்கு ஒரு வயசு குட்டின்னு அர்த்தம். அதை பயணமும் செய்ய முடியாது, பாலும் கறக்க முடியாது. அப்படி தானங்க, ஒரு வயசு குட்டியை பாலும் கறக்க முடியாது, பயணமும் செய்ய முடியாது. அப்போ ஒரு வயசு குட்டி நீங்கள் தரணும். அப்போ அவர் சொன்னார், கொடுக்குற ஆள் பாருங்க, எவ்வளோ விசாலமான ஆள் பாருங்க. சஹாபாக்கள் அப்படிதான் இருந்துச்சு. அதனால தான் பாருங்க, அல்லாஹ் அந்த செல்வத்தை, சஹாபாக்களுடைய செல்வம் எல்லாம் தலைமுறை தலைமுறை அல்லாஹ் பெருக்கி கொடுத்தான். அப்போ அவர் சொன்னார், என்னங்க நீங்கள் ஒரு வயசு குட்டியை கேட்குறீங்க, ஒரு வயசு குட்டியை பால் கறக்க முடியுமா? ஒரு வயசு குட்டியை பயணம் செய்ய முடியுமா? ஒரு பெரிய ஒட்டகத்துக்காக வேண்டியதானே நீங்கள். இந்த பாருங்க, நீங்கள் இஷ்டப்பட்டுலாம் தர முடியாது. ரசூலுல்லாஹ் சொல்லிவிட்ட கணக்குப்படி உங்கள்கிட்ட இருக்கிற கால்நடையினுடைய எண்ணிக்கைப்படி எவ்வளோதான் நாங்கள் உங்களை வாங்க முடியும்? ஒரு வயசு குட்டி தான் வாங்க முடியும். நீங்கள் பெரிய ஒட்டகத்தை தூக்கிட்டு போனால் நான் ரசூல்லாட்ட கேட்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்த தெருவில் நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன நான் என்ன செய்கிறேன், அவங்கள்ட்ட போய் ஒரு சந்தேகம் கேட்டு வரேன். இப்படி ஒரு ஆள்கிட்ட வசூல் பண்ண போனேன் Zakat, அவருக்குடைய கணக்குப்படி அவர் ஒரு வயசு குட்டி தான் தர வேண்டிய வருது. ஆனால் அவர் பெரிய ஒட்டகத்தை தூக்கிட்டு போங்கிறார். ஆனால் உங்கள்கிட்ட கேட்டுட்டு வரேன்னு சொல்லி நான் நாயகமே வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரசூல்லாட்ட கிளம்பி போகிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஏரியா பக்கத்தில் தான், அடுத்த தெருவில் தான் வந்துருந்தாங்க. போய் கேட்குறாங்க, நாயகமே இப்படி ஒரு ஆள் சொல்கிறாருன்னு. அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் அந்த ஆளே கேட்குறார், அந்த உரிய பாட்டியே சொல்றார், யார சொல்லா ஒரு வயசு குட்டி கேட்குறாரு உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு, அதை வச்சு என்ன பண்ண முடியும் யார சொல்லா, அதனால நான் பெரிய ஒட்டகமாக கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உன்கிட்ட இருந்து வாங்க வேண்டிய கணக்கு அவ்வளவுதான், நீ பெருசா கொடுத்தா அல்லாஹ் உனக்கு பெருசா தருவான்பா. ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? உன்கிட்ட இருந்து வசூல் பண்ண வேண்டிய அல்லாஹ்வுடைய கணக்கு ஒரு வயசு தான், ஆனா நீ பெருசா கொடுக்க பாருன்னா அது கணக்கு மிஞ்சி நீ கொடுத்தா அல்லாஹ் உனக்கு அதுக்கு எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா தருவான். உனக்கு எக்ஸ்ட்ரா உள்ள கணக்குக்கு எக்ஸ்ட்ரா கணக்கு எழுது நன்மை எழுதுவான் அல்லாஹ். இவன் எக்ஸ்ட்ராவும் தந்திருக்கிறான் பாத்தீங்களா? அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? எக்ஸ்ட்ரா கொடுக்கணும். சும்மா அது கணக்கு பார்த்து 2 ரூபா 3 ரூபா தான் வருது, 2.5% தான் வருது, இந்த 2.5% அரைக்கா உங்க புள்ளி, இதெல்லாம் அந்த இது சில்லற காசு, இதெல்லாம் எண்ணிட்டு இப்படியா பண்ணிட்டு இருப்பது. ஒரு ஒரு கிராம் வந்தா அது முழுசா போனா மாத்திரணும். பாருங்க எந்த அளவுக்கு சஹாபாக்கள் இருந்து பாருங்க. அல்லாஹ் ஒரு இடத்துல சொல்லுவான், Zakat கொடுக்காதவன் அவனுக்கு நல்லதுன்னு நினைக்க வேண்டாம். வலா தஹஸபன்னல்லதீன யப்கலூன பிமா வலா யஹஸபன்னல்லதீன யப்கலூன பிமா ஆத்தாஹுமுல்லாஹு மின் ஃபத்லிஹி. அல்லாஹ்வுடைய பொக்கிஷத்தை பெற்ற பணக்காரர்கள், அல்லாஹ் என்ன சொல்றான்? பணக்காரர்கள் எல்லாம் அல்லாஹ்வுடைய பொக்கிஷத்தில் இருக்காங்க.
பணக்காரர்களாக நினைக்கலாம், அல்ல நமக்கு பணக்காரன் ஆகியிருக்கான், அல்லாஹ்வுடைய ஃபதுல். எத்தனையோ பேர்கள் அடுத்தவன்ட்ட கையேந்த வச்சுட்டான். இன்னைக்கு நம்ம கொடுக்கும் கரமாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறானே, இது பெரிய பாக்கியம் இல்லையா? எதுல் உல்யா ஹைரு மின் எது சுஃப்லா, வாங்கும் கரத்தை விட கொடுக்கும் கரமே மேலானது என்று சொன்னார்களே நாயகம். நம்மை மேலா கொடுக்கும் கரமாக அல்லாஹ் ஆக்குனானே. Zakat கொடுக்கக்கூடிய பாக்கியம் யாருங்க? Zakat கொடுக்கக்கூடிய பாக்கியம் என்னது? அப்ப நம்ம கை மேல இருக்க வச்சானே பாருங்க, அது அல்லாஹ்வுடைய கிருபை. அப்ப அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வுடைய சிறப்பு யாருக்கு இது நம்ம பணத்தை அள்ளி கொடுத்தோமோ அவன் என்ன நினைக்க வேண்டாம், அதுல கஞ்சனா இருக்கிறான் பாருங்க, Zakat கொடுக்காம. வலா யஹஸபன்னல்லதீன யப்கலூன பிமா ஆத்தாஹுமுல்லாஹ், கஞ்சர்களா இருக்கக்கூடிய Zakat கொடுக்கறதில் கணக்கு பார்க்கக்கூடிய கஞ்சர்கள் நினைக்க வேண்டாம். எது? பல் ஹுவ கைருன், அது தனக்கு வந்து கைருல்லகும், தனக்கு அது சிறப்பு நினைக்க வேண்டாம், நல்லது நினைக்காத. பல் ஹுவ ஷர்ருல் லஹும், உனக்கு கேடுங்கிறான் அல்லாஹ். Zakat கொடுக்காத பணக்காரர்களே, அல்லாஹ்வுடைய கஜானா வச்சுக்கிட்டு நீ என்ன செய்யற கஞ்சத்தனம் பண்றியே, இது உனக்கு நன்மை நினைக்காத, உனக்கு கேடு. கேடுங்கிறது எந்த வகையில கேடு? உன்னை நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா? அல்லாஹ் சொல்றான், உன்னை என்ன பண்ணுவேன் தெரியுமா? சயுத்தவகூன மா பகிலு பிஹி யௌமல் கியாமா, நீ பண்ண அதே பணத்தை பாம்பா மாத்திடுவேன். அல்லாஹ் சொல்றான், உன் பணத்தை நான் எப்படி மாத்துவேன்? மறுமையில பாம்பா மாத்திடுவேன். உன் கழுத்துல உன் பணமே பாம்பா கழுத்துல தொங்குங்கிறான் அல்லாஹ். இது ஆயத்தினுடைய கருத்து மட்டும் இல்லைங்க, சஹாபாக்கள் காலத்துல ஒரு கபூர்லேயே நடந்துச்சு அது. இந்த செய்தி தான். இது குர்ஆனுடைய ஆயத்து மட்டும் இல்லை, சஹாபாக்களுடைய காலத்திலே நுஸ்ஹத்துல் மஜாலிஸ் கிதாபில் எழுதுவார். ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹுடைய காலத்திலே மதீனால ஒரு ஜனாசா தோண்டப்பட்டது. ஜனாசாவை அடக்கிறதுக்கு கபரை தோண்டினா ஒரு பெரிய பாம்பு அதில் இருக்கு. உடனே மையத்தை கொண்டு வந்து பாம்புல போட வேண்டாம்னு சொல்லி அதை கிளப்ப முடியல அந்த பாம்பை. சரி மூடிட்டு வேற ஒரு கபரை தோண்டினாங்க, அங்கேயும் பாம்பு அதே மாதிரி இருக்கு. மூணாவது ஒரு இடத்துல கபரு தோண்டினா அங்கேயும் பாம்பு இருக்கு. இப்படியே 7 கபரு. அப்ப எத்தனை தடவை தான் இதே கபர் தோண்டிட்டே இருக்க முடியுமா? ஒரு மையத்தை இறந்துட்டு இதான் வேலை நமக்கு. 7 தடவை தோண்டியாச்சு, 7 இடத்துல இருக்குது. ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு போய் கேட்கப்பட்டது, இப்படி தோண்டப்பட்டது, 7 கபர்லையும் பெரிய பெரிய பாம்பு கிடக்குது, என்ன செய்யறது? உடனே இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு போய் அந்த குடும்பத்திட்ட போய் விசாரிச்சா அவன் Zakat கொடுக்காதவனா இருந்தான், அவன் பணக்காரன். நினைச்சுதாங்க. இப்னு அப்பாஸ் போய் விசாரிச்சாங்க, இந்த ஆள்கிட்ட என்ன கெட்ட பழக்கம் இருக்கு, இவனுக்கு கபூரில் வைக்கிறதுக்கு எந்த கபர் தோண்டினாலும் அங்கே பெரிய பெரிய பாம்புகள் கிடக்குதேன். அப்போ அவன் குடும்பத்துக்காரன் சொன்னாங்க, ஒரு நாளும் Zakat கொடுத்ததே கிடையாது. அப்புறம் ரசூலுல்லாஹ் இப்னு அப்பாஸ் சொன்னாங்க, வேற வழி இல்லை, 1000 கபர் தோண்டினாலும் அதுலேயும் பாம்பு இருக்குதான் செய்யும், பாம்போடு போட்டு ஆளை மூடுங்கன்னு சொன்னாங்க. பார்த்தீங்களாங்க, குர்ஆனுடைய கருத்து மட்டுமில்லை, சஹாபாக்கள் காலத்தில் இப்படி நிகழ்ச்சியை நமக்கு நடக்க வச்சு நம்முடைய பெருமக்கள் தன்னுடைய கிதாபுகளை இதை ஏற்றி நம்ம ஏட்டில் ஏற்றி, இங்கேயே நான் சொல்றேன்னா அது சும்மா இல்லை, ஒன்னில் காட்டாத இந்த உலகத்துக்கு அல்லாஹ் காட்டுறான். இதே மாதிரி இன்னொரு செய்தியும் எழுதுவாங்க, அதே கிதாபுல இன்னொரு சம்பவம் எழுதுவாங்க. ஒரு மனிதர் ஒரு ஆள்கிட்ட ஒரு 200 வெள்ளி கொடுத்து வச்சிருந்தார், அமானிதமா அடமானமா கொடுத்து வச்சிருந்தார், அமானிதமா கொடுத்து வச்சிருந்தார்.
வாங்கினவர் இறந்து போயிட்டார். யார்கிட்ட 200 வெள்ளி வாங்கி வச்சிருந்தாரோ அவர் இறந்து போயிட்டார். அப்ப கொடுத்தவர் வந்து பார்த்தா குடும்பத்துக்காரங்கள்ட்ட கேட்டார், உங்க வாப்பாட்ட நாங்கள் 200 வெள்ளி கொடுத்தோமேன். ஆமா எங்கள்கிட்ட தந்திருக்கிறாங்க, என்ன பிடிங்கன்னு சொல்லி அந்த இறந்தவருடைய வாரிசுக்காரங்க என்ன செய்தாங்க, கொடுத்த ஆள்கிட்ட 200 வெள்ளியை கையில் கொடுத்தாங்க. ஆனால் கொடுத்தவர் பிரச்சனை பண்ணார், இல்லை நான் கூடலாம் கொடுத்தேன், கொடுத்தது 200 தான். ஆனால் அவர் என்ன சொன்னார், இல்லையே உங்க வாப்பாட்ட நான் நிறைய வாப்பா தான் மூத்தா போயிட்டாங்களே தெரியாதுல்ல, நான் கூடலாம் கொடுத்தேன், நீங்கள் 200ங்கிறீங்க. கேஸ் போட்டு கடைசியில் கோர்ட்டில் கேஸ் ஆகிடுச்சு. அப்போ நீதிபதியாக இருந்த ஒரு பெரிய இறைநேசர், நீதிபதியாக இருந்தவங்க என்ன செய்தாங்க, அப்போ அவங்க சொன்னாங்க, கொடுத்தது 200 இல்லையாங்கிறது வாங்கின ஆள் ஊத்தா போயிட்டாங்க. கொடுத்தாலும் கூட சொல்றாரு, வாங்கின ஆள் எவ்வளோன்னு தெரியல, ஆனால் மக்கள்கிட்ட இருக்கிறது 200 தான் இருக்குது. அதுக்கு சொல்கிற ஆள் ஒவாத்தா போயிட்டாங்க. நீங்கள் ஒன்று பண்ணுங்க, அந்த கபரை போய் தோண்டுங்க, அவருடைய கபரை போய் தோண்டுங்க அப்படின்னு. இந்த 200ங்கிறதுக்கு அறிகுறி ஏதாவது இருக்கான்னு பாருங்க. திறந்து பார்த்தா அந்த ஜனாசால 200 தீ காயம் இருந்தது. எத்தனை காயம் இருந்துச்சு? தீ காயங்கள் 200 காயங்கள் இருந்தது. அப்ப சொன்னாங்களாம், கரெக்டாக 200 தான். அதனால தான் அவருடைய உடம்புல என்ன இருக்கு, அப்போ ஒரு ஆள்கிட்ட ஒரு அமானிதம் வாங்கினா அது நமக்கு ஒரு பாறை மாதிரி அது. அதனால தான் அவருடைய உடம்புல எத்தனை காயம் இருக்குது, 200 காயம் இருக்குது. அதனால 200 வெள்ளி தான் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. சரி, இவரு தான் பணத்தை ஒப்படைச்சிட்டார, இவருக்கு ஏன் 200 காயங்கள் ஏற்பட்டது? எண்ணிக்கை சொல்றதுக்காக வேண்டி உடைய உடம்புலயே தீ காயம் இருக்கிறது. அதுக்கு எழுதுறாங்க, இந்த ஆள் என்ன பண்ணுவானா, ஜக்காட்டை தானும் கொடுக்கறது இல்லை, கொடுக்கறவனே கொடுக்காத மானான். அந்த ஆள் கொடுக்கிறவனே என்ன செய்வானா, எம்னவு ஜக்காத்தை, ஜக்காத்து கொடுக்கறதுக்கு இடைஞ்சல் பண்ணுவானா. ஏ நான் பணத்தை வச்சுக்கிறேன்ப்பா, உன் கையில இருந்தா ஜக்காத்து கொடுத்து காலி பண்ணிடுவேன், எங்கிட்ட தான் நான் வாங்கி வச்சுக்கிறேன், நான் பேங்க் நான் வாங்கி அம்மா பாதுகாத்துக்கிறேன். ஜக்காத்தை கொடுக்காம என்ன செய்யறது, கொடுக்கறதுக்கு இடைஞ்சல் பண்றதுனால அல்லாஹ் பாருங்க, இறந்த பிறகு கூட இவன் வாங்கி வச்சிருந்த அந்த காசு ஜக்காத்து கொடுக்க வேண்டிய காசுன்னு தெரியுதா? இதுல இருந்து தெரியுதா? அந்த 200 வெள்ளி ஜக்காத்து கொடுக்க வேண்டிய காசு, இதை வாங்கி தான் வச்சுக்கிறேன், நீங்க ஜக்காத்துல கொடுத்துறாத, என்கிட்ட தான் நான் வச்சுக்கிறேன்னு சொல்லி வாங்கி வச்சதுனால தான் இவன் காசை கொடுத்துட்டு வந்தாலும் அல்லாஹ் இவனுக்கு தீ காயத்தை கொடுத்தான்னு தெரியுதா? சாபாக்கள்கிட்ட எந்த அன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு ஹவா எவ்வளவு வந்தாலும் இன்னைக்கு ஹவா, இன்னைக்கு பணம் வந்து எவ்வளவு பணம் வந்தாலும் பாருங்க, இன்னைக்கு 10,000 வெள்ளி வாங்குறவங்க கூட 20,000 வெள்ளி வாங்கினா ஆசைப்படுறான். சிலவன் 1000 வெள்ளி தானே வாங்கிட்டு இருக்கான், அல்ல நமக்கு 10,000 வெள்ளி வாங்க தரானே அப்படிங்கிற மன நிறைவு இவனுக்கு வர்றதில்லை பாருங்க. ஹவா இருக்கு. சஹாபாக்கள்கிட்ட பணத்தை பார்த்த உடனே ஜக்காத்துக்கு எவ்வளவு கொடுக்கணும் அப்படிங்கிறதான் சிந்தனை வரும். ஒரு தடவை அபூதாவுத் ஹதீஸில் வருது, மிக்தாத் ரலியல்லாஹு ஒரு தடவை டாய்லெட் போயிருந்தாங்க. அந்த காலத்துலலாம் அவுட் சைட் பைத்துல் ஹலாவுக்கு போகுதுன்னா காட்டுக்கு தான் போவாங்க. அரபு நாட்டு பழக்கமே அதானே. பிற்காலத்தில் தான் என்ன செய்யப்பட்டது, வீட்டோட அட்டாச் கட்டப்பட்டது. அப்போ அவுட் சைடு போயிருந்தாங்க மிக்தாத் ரலியல்லாஹு, பத்ர் சஹாபி, அபூதாவுத் ஹதீஸ் கிதாபிலே வருது. அப்போ ஒரு இடத்துல இருந்து அவுட் சைடு உட்கார்ந்துட்டு இருக்கும்போது, பைத்து லெட்டின் போயிட்டு இருக்கும்போது ஒரு பாம்பு, ஒரு பொந்து, உங்க இடத்துல ஒரு புதர் இருந்தது. அந்த புதர்ல இருந்து ஒரு பாம்பு தலையை காட்டி ஒரு தங்க காசை தூக்கி வெளியே வீசிச்சு.
அதை எடுத்துக்கிட்டாங்க. ரெண்டாவது ஒரு காசு ரெண்டாவது எடுத்துக்கிட்டாங்க. இப்படி ஒவ்வொரு காசையா உள்ளே இருந்து என்ன செய்யுச்சு, அந்த பாம்புக்கு உள்ள ஒரு புதையல் இருக்கு, அதுக்கு இடைஞ்சலா இருக்கிறதால ஒவ்வொன்றா எடுத்து வெளியே வித்தி வீசு. ஒவ்வொரு காசையா எண்ணி எண்ணி பார்த்தாங்க. மொத்தம் 16 தங்க காசு. அப்புறம் உள்ள உள்ள பை, ஒரு பை பணம் இருக்குல்ல, ஒரு பை தங்க பைக்கு உள்ள அந்த பையை தூக்கி வெளியே வீசிச்சு. அதில் ஒரு காயின்ஸ் இருந்துச்சு. மொத்தம் எத்தனை? 17 தங்க காசு. நம்ம ஆளாக இருந்தால் என்ன செய்வான்? அங்கேயும் பார்ப்பான் அங்கேயும் பார்ப்பான், எவனையும் காணையிலையா தூக்கி உள்ளே சொறிடுவோம். எவனா அது பார்த்தானா கலெக்டரில் போட்டு கொடுத்துருவான், அல்லது ஆடியோவில் போட்டு கொடுத்துருவான். எங்கேயாவது புதையல் பார்த்தா நம்ம எடுக்க முடியாதுல்லங்க, கவர்மெண்ட்ல என்ன செய்யணும், அதை ஒப்படைக்கணும். அப்படி தானே இது. இந்தியாவில் ஒரு தடவை திடீர்னு ஒரு மரத்தை ஒரு இடத்துல தமிழ்நாட்டில் ஒரு செய்தி போட்டிருந்தான். ஒரு மரம் கீழே சாஞ்சுது, உள்ள நிறைய புதையலாக தங்க காசுகள்லாம் கிடந்துச்சு. உடனே அங்கேருந்து நிறைய கிராம மக்களுக்கு ஒன்றும் தெரியாமல் நிறைய அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. கடைசியில் கலெக்டர் வந்து எல்லாரும் எடுத்துகிட்டு போயிட்டான். அதை எதுக்கு சொல்கிறேன்னா, உடனே தூக்கிட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் பார்த்து உள்ளே சொருகிட்டு வீட்டில் போய் பொஜாயிட்டு வந்து இதை எடுத்து போய் நமக்கு கிடச்சிருக்குன்னு சொல்லாமல் நேராக தூக்கிட்டு ரசூல்லாட்ட வந்தாங்க. அந்த சாபாக்கள்கிட்ட உள்ள கணக்கு பார்த்தீங்களா? அந்த தங்க காசுக்கு புதையலுங்க. இஸ்லாத்தில் வந்து பல வகை இருக்குது. ஜக்காத்தில் புதையல்னு இருக்கு. புதையல் கிடைக்குதுன்னு வைங்க. புதையல் அதிலலாம் வந்து நமக்கு இப்போ நம்ம ஒரு இடத்த தோன்றோம், ஒரு இடத்த பிளாட் வாங்கணும். திடீர்னு நம்ம அந்த அங்கே கிணறு தோன்றோம், அங்கே என்ன இருக்குது? தங்கமாக வருதுன்னு அதுக்கு மேனேஜணும், Zakat கொடுக்கணுங்க. அதுக்கு புதையல் Zakat. அப்போ புதையல்ல நமக்கு ஒரு 5ல் ஒரு பகுதி கணக்கு. மற்றதெல்லாம் 40 பகுதினா புதையலெல்லாம் எவ்வளோ? 5ல் ஒரு பகுதி கொடுக்கணும். அப்போ இவங்க பார்த்தாங்க, நமக்கு அல்லாஹ் தஆலா ஒரு 16 17 தங்க காசு கிடச்சிது. இதில் ஏதாவது புதையல் கணக்கில் இருந்தால், இப்போ உள்ளே இருந்து நம்ம கிடைச்ச ஒரு புதையல் இருந்தால் நமக்கு அல்லாஹ்விட்ட 5ல் ஒரு கணக்கு கொடுக்கணும்ல அல்லாவுக்கு. இதில் Zakat இருக்கா இல்லையா பாருங்க, யாருமே பார்க்கல. அந்த நேரத்தில் ரசூல்லாட்ட போய் இந்த இதில் உள்ள புதையலுக்குண்டான அந்த ஜக்காத்துல் மாதின்னு சொல்லுவாங்க, புதையல் Zakat 5ல் ஒரு பகுதிக்கு கணக்கு இருக்கா இல்லையான்னு சந்தேகம் கேட்கணும்னு ரசூல்லாட்ட வந்து சொன்னாங்க. அப்புறம் ரசூல்லா சொன்னாங்க, நீ கையை வச்சு தோண்டியா அல்ல தானா உன் மேலே வந்து விழுந்துச்சான்னு கேட்டாங்க. நான் கையெல்லாம் யூஸ் பண்ணவே இல்லை, என் மேலே தான் வந்துச்சு. அப்போ இதில் Zakat கிடையாதுப்பா, அது உனக்கு அல்லாஹ் கொடுத்த அதிர்ஷ்டம். நீ வந்து மம்முட்டியை வச்சு தோண்டி பழத்துலேருந்து தோண்டி உனக்கு கிடைச்சாதான் அது என்னது புதையல், அதுக்கு நீ வந்து அதுக்கு நான் ஜக்காத்தை கொடுக்கணும். ஆனால் உனக்கு தானா உன் கையை யூஸ் பண்ணாம உன் மேலே வந்து விழுந்ததுனால உனக்கு அல்லாஹ் கொடுத்த கிஃப்ட் பாரக்கல்லாஹ், அல்லாஹ் உனக்கு அதில் பரக்கத்து செய்வானாக. பாருங்க, ரசூல்லாட்ட Zakat கொடுக்கணும் நீயத்துல வந்ததுனால ரசூல்லா ஜக்காத்துலாம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆனா Zakat கொடுக்கணும் நீயத்துல வந்ததுனால ஒரு துவா செய்தாங்க அவருக்கு, அல்லாஹ் உனக்கு பரக்க செய்வான் அந்த காசுல. உங்களுடைய மனைவி சொல்றாங்க, துபா காலம் காலமாக அந்த காசினுடைய சில்லறைகள் எங்கள்கிட்ட இருந்துகிட்டே இருந்துச்சு ரசூல்லாவுடைய துவாவுனால. ஏன் 17 நாள் 17 காசு ரொம்ப நாளாக இருக்கும், 16 14 தங்கை காசு வந்து பெரிய அளவுக்கு மேலா இருக்கும். ரசூல்லா என்ன செய்தாங்க? துவா செய்தாங்க பார்த்தீங்களா, அல்லாஹ் உனக்கு பரக்கத்து செய்வான்ப்பா. அதனால அந்த காசு எவ்வளவு எங்களுக்கு செலவு பண்ணாலும் எங்களுக்கு காணாவே. பாருங்க, அந்த மாதிரி மனோநிலையில வரணும். ஜக்காத்துங்கிறது ஏதோ ஒரு குறி சீசன்ல கொடுக்கறதில்ல, எப்பவுமே கொடுக்கலாம். அது ரமலான்ல தான் கொடுக்கணும் அவசியம் இல்லை, எல்லா காலத்திலையும் கொடுக்கலாம். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரே ஒரு செய்தி சொல்லி பயான நிறைவு கொடுக்கிறேன். சஹாபாக்கள்ல முஆது இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு வாலிபர், ரொம்ப அழகான வாலிபர், ஆண் அழகர், ஆலிமா இருந்தவர்கள். ஆனா அல்லாஹ் நிறைய விசாலமான எண்ணத்தை கொடுத்தான். யாராவது உதவி தேடி வந்துட்டா ஒன்று கையிலும் தங்கையிலும் கொடுப்பாங்க, தனக்கு இல்லைன்னு யார்ட்டையும் கடன் வாங்கியாவது கொடுப்பாங்க. அப்படியே கொடுத்து கொடுத்து தங்களுக்கு கடனே நிறைய ஆயிப்போச்சு. அடுத்தவங்க உதவி செய்யணுங்கிற நோக்கத்தில் தன்னிட்ட இல்லாத கிட்ட கூட அடுத்தவங்கள்ட்ட கடன் வாங்கி கொடுத்து பெரிய கடனாளியாக ஆகி கடைசியில இவங்க சொத்தே ஏலத்துக்கு வந்துருச்சு. இவங்க வீடே விற்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு. கடன் மூழ்கிட்டாங்க, வீடே கடனில் மூழ்கிடுச்சு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு இந்த விஷயம் வந்தது. உடனே ரசூலுல்லாஹ் என்ன செய்தாங்க, கடனாளிகளை கூப்பிட்டு அவரே வந்து கொடுத்து கடனாளி ஆனார். குடிச்சு கடனாளி ஆயிருக்கான் நிறைய பேர், ஆனால் அவர் கொடுத்து கடனாளி ஆயிருக்கிறார். அதனால் நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுங்களேன் கடனாளிகளை, கொஞ்சம் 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 கொடுக்குறத வாங்கிட்டு போங்களேன்னு யாரும் விட்டு கொடுக்குற நிலையில இல்லை. உடனே வீடை விற்று ரசூலுல்லாஹ் கடன் அடைச்சாங்க. நடுத்தருல நின்னாங்கங்க. முஆது இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ் என்ன செய்தாங்க, மனசு கேட்காம இஸ்லாம் வந்து யமனுக்கெல்லாம் பரவிருச்சு. அந்த நேரத்தில் யமனுக்கு ஆலிம் இமாமாக அனுப்புனாங்க. இப்போ நம்ம தமிழ்நாட்டில இருந்து இங்கே ஒரு சிங்கப்பூர்ல நம்ம இமாமா இருக்கு இல்லையா, இருக்கிறோம்லாங்க. இதே மாதிரி வெளிநாட்டுக்கு இமாமாக என்ன செய்தாங்க, அனுப்புனாங்க. யார, முஆது இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு. அனுப்பும்போது சொன்னாங்க, நீ போய் அங்கே இமாமா இரி, அல்லாஹ் உனக்கு பரக்கத்து செய்வான். அந்த கடனையெல்லாம் போனதுக்கு அந்த கடனுக்கு பாரமா உனக்கு நிறைய கடன் இருக்குல்ல, அல்லாஹ் அதுக்கு அந்த கடனை எல்லாம் ஆக்குவான். ஆனா உனக்கு ஒரு சலுகை தரேன், ஒரு லைசன்ஸ், சரியத்தில் ஒரு லைசன்ஸ் தரேன், மக்கள்கிட்ட பணக்காரங்கள்ட்ட யமன்ல ஜகாத்தை வசூல் பண்ணு. லட்சக்கணக்கான ரூபா கிடைக்கும்ல, அங்கே ஒரு நாட்டில் வசூல் பண்றது நிறைய கிடைக்கும்ல, அதுல பிசினஸ் பண்ணுனாங்க ரசூலுல்லாஹ். Zakat பணமே ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான டாலர் வந்தா அதுல நீ தொழிலே பண்ணுன்றாங்க. நான் உனக்கு அனுமதி தர்றேன், ஆனா ஒண்ணு, உனக்கு கடனை கழிகிற வரைக்கும் இந்த பணம் உன்கிட்ட இருக்கலாம், கடன் கழிஞ்சிட்டீங்கன்னா அந்த பணத்தை கவர்மெண்ட்டை ஒப்படைச்சிடணும்னு சொன்னாங்க. அது அப்படியே கன்டினியூ பண்ணாங்க. முஆது இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு, கலீஃபா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சிக்கு வந்த உடனே ரசூலுல்லாஹ் வஃபாத்தான கூட உமர் ரலியல்லாஹு அன்ஹு பிரச்சனை பண்ணாங்க. ஆமாங்க, உங்க பணத்தை நீங்க மக்கள் பணத்தை Zakat வாங்கி வசூல் வச்சுக்கிட்டு நீங்க பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே, அதை கவர்மெண்ட்டை ஒப்படைங்கன்னாங்க. என்ன பாருங்க, ரசூலுல்லாஹ் எனக்கு லைசன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அந்த லைசன்ஸ் தரும்போது என் கடனை கழிகிற வரைக்கும் அதை பிசினஸ் பண்ணுன்னு சொன்னாங்க. இன்னும் கடன் கொஞ்சம் இருக்குது, அதை முடிஞ்ச பிறகு நான் அந்த பணத்தை லோன் மாதிரி கவர்மெண்ட்டை நான் என்ன செய்வேன், ஒப்படைப்பேன். இப்போது லோன் மாதிரி தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேன்னு சொன்னாங்க. ஒரு சமயம் உமர் அலி அல்லாஹ் ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு கனவு கண்டாங்க முஆது அலி அல்லாஹ். அந்த கனவுல கடல்ல தத்தளிக்கிற மாதிரி ஒரு கனவு. அந்த கனவுல என்ன பார்க்குறாங்க, கடல்ல அப்படியே மிதக்கிறாங்க. உடனே என்ன செய்தாங்க, உமர் அல்லாண்டு வந்து சொன்னாங்களாம், இந்த பாருங்க, இந்த கடனை அந்த என்னுடைய பணத்தை நான் ஒப்படைக்கிறேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களுடைய Zakat பணத்தை நீங்க வச்சு பிசினஸ் பண்ணுங்கன்னு சொன்னாங்களே, அந்த பணத்தை நான் இப்போ ஒப்படைக்கிறேன், ஒரு சாட்டை உட்பட எல்லாத்தையும் நான் இதெல்லாம் வசூல் பண்ணதுன்னு சொல்லி அந்த கணக்கெல்லாம் ஒப்படைச்சிட்டு சொன்னாங்க. நான் ஒரு கனவு கண்டேன். அந்த கனவுல நான் கடல்ல மிதக்கிற மாதிரி கனவு கண்டேன். சில அறிவிப்புல நரகத்திலே அப்படியே கிடக்கிற மாதிரி கனவு கண்டேன். இந்த கனவுக்கு பிறகு ஒரு பயம் வந்துருச்சு. ஆஹா, மக்களுடைய ஏழை பணம் நம்மள்ட்ட இருக்குதே, இந்த பணத்தை வச்சு நாம என்ன செய்யறோம், அந்த பணத்தை Zakat பணம் 8 கூட்டத்துல போய் சேரணும், நம்ம பிசினஸ்ல பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், ரசூலுல்லாஹ் அனுமதி கொடுத்தாலும் அந்த குறுகிய காலத்துல கொண்டு சேர்க்கணுமேங்கிறதுக்காக இந்த கனவுக்கு பிறகு பயந்து கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. இப்போ இதுல இருந்து என்ன தெரியுது, Zakat பணத்தை ரசூலுல்லாஹ்வுடைய பெர்மிஷனோடு வைக்கி வியாபாரம் பண்ணாலே கடல்ல மிதக்கிறாருன்னா, ஜக்காத்தே கொடுக்காம ஏற்றிக்கிட்டு இருக்கிறாங்க பாருங்க, இவங்கெல்லாம் எதுல மிதப்பாங்கிறத நீங்க விளங்கிக் கொள்ளணும். கண்ணியத்திற்குரியவர்களே, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அஞ்சு நாள் அஞ்சு வரும். ஹம்சும் பி ஹம்சின் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, 5 நாள் 5 நடக்கும் சொன்னாங்க. அது என்னது நாயகமே? ரசூலுல்லாஹ் கேட்கப்படுச்சு, ஹம்சும் பி ஹம்ஸ் உமாஹு பி ஹம்சின் யார் ரசூலுல்லாஹ், எது 5 நாள் 5 நடக்குங்கிறீங்களே? அதாவது எங்கே விபச்சாரம் பெருகுதோ அங்கு மௌத் ஏற்படும் சொன்னாங்க. பாருங்க, சமீபத்தில் நேற்று பேப்பர்ல பார்த்தேன், சீனாவில் பெரிய நில பூகம்பம் ஏற்பட்டிருக்கு, பெரிய பூகம்பம். ஒரு சமயம் பேங்காங்கில் போன வருஷமா நினைச்ச ஒரு பெரிய வெள்ளம் ஏற்பட்டு எத்தனாயிரக்கணக்கான பேர் இறந்தாங்க தெரியுமா? ஒரு இடத்துல பூகமோ அல்லது சுனாமியோ அல்லது புயலோ வருதுன்னு சொன்னா ரசூல்லா சொன்னாங்க, உயிர் சேதம் எங்க வருதோ அங்க அதிகமா விபச்சாரம் நடக்குதுன்னு சொன்னாங்க ரசூல்லா. எங்கு விபச்சாரம் நடக்குதோ அங்க அதிகமான ஒபாத் ஏற்படும் சொன்னாங்க. அதே மாதிரி எந்த ஊர்ல அதிகமான முறையில எந்த ஊர்ல வந்து குர்ஆன் அல்லாஹ் ரசூலுடைய சட்டத்தை அங்க தீர்ப்பு கொடுக்கப்படலையோ எதிரிகளை அல்லாஹ் கொண்டு சாட்டிடுவான். பாருங்க, உலகத்துல எல்லா நாடுகளையும் இன்னைக்கு முஸ்லீம்களால் ஆள முடியல பாத்தீங்களா? அப்ப எங்க அல்லாஹ் ரசூலுடைய சட்டத்தை பேசப்படலையோ, அங்க நடைமுறை நடத்தப்படலையோ, அங்க அல்லாஹ் யாரை சாட்டிடுவான்? எதிரிகளை கொண்டு வந்து அங்க உள்ள கொண்டு வச்சிருவான். அவனால் சுயமா இயங்க முடியாது. முஸ்லீம்களால் எந்த நாட்டிலையும் இயங்க முடியாது. அதே மாதிரி எந்த ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அதே மாதிரி எந்த வியாபாரி தான் வாங்கும்போது அளவு கொடுக்கறதுல மோசடி பண்றானோ, எந்த வியாபாரிகள் அளவையில நிறுவையில மோசடி பண்றானோ அங்க வந்து ஏற்படும் பஞ்சம் ஏற்படும். அல்லாஹ் அந்த பஞ்சத்தை கொடுப்பான். யாரு Zakat கொடுக்கலையோ அவர்களுக்கு அல்லாஹ் மழையை நிறுத்துவான்னு சொன்னாங்க. ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? எந்த சமுதாயம் Zakat கொடுக்கலையோ அவர்களுக்கு மழை வர என்ன அர்த்தம்? மழை வரலன்னா விலைவாசி கூடின்னு அர்த்தம். விளங்குதா உங்களுக்கு? மழை வரலன்னா என்ன அர்த்தம்? தக்காளி விளையாது, ஒண்ணும் வராது, விளைச்சல் இருக்காது, கடைசியில் வெளிநாட்டிலேருந்து ஜாமான் வந்து இறங்கணும், கடைசியில் விலைவாசி ஏறிடும். யார் Zakat கொடுக்கலையோ அல்லாஹ் தஆலா மழையை நிறுத்திடுவான்னு சொன்னாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு அந்த சோதனைகளாக இருந்து காப்பாற்றி நாம் அனைவர்களும் Zakat கொடுக்கக்கூடியவர்களாக, சஹாபாக்கள் Zakat கொடுக்கறதுல ரொம்ப ஆர்வமாகவும் அட்வான்ஸ் சார்ஜ் இருந்த மாதிரி நாமளும் அந்த மாதிரி நிறைய கொடுக்கக்கூடிய ஜக்காத்தை கொடுத்து அல்லாஹ்வுடைய அருளை பெறக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் அல்லாஹ் தஆலா ஆக்குவானாக. ஆஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.